வானிலை உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதத்திற்கான மிக துல்லியமான வானிலை அறிக்கையை தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் அடுத்தடுத்து நடக்கப் போகின்ற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பேய் மழை எச்சரிக்கை அப்படின்றது விடுக்கப்பட்டிருக்கிறது சில விதமான மாவட்டங்களில். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு பேய் மழை எச்சரிக்கை அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த காணொளியில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வழக்கத்தை விட தென்மேற்கு பருவமழை செவன்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் அப்படின்ற தென்மேற்கு பருவமழை பக்கா சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலில் முடியும் அப்படின்றதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸோ அடுத்த பத்து நாள் வானிலை, அடுத்த மூன்று நாள் வானிலை எப்படி இருக்கும்னா தமிழகத்தில் ஆங்காங் ஆங்காங்கே ஆங்காங்கே அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பொழிவுகள் பதிவாகும். பரவலான மழை பொழிவு அடுத்த மூன்று நாட்களில் பெருசாக இருக்காது. இன்னைக்கு தேதி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த மூன்று நாட்களில் பெருசாக எங்கேயும் மழை இருக்காது. ஓகேங்களா? அடுத்த அஞ்சு நாளுக்குமே முப்பத்தி முப்பதாம் தேதி வரைக்கும் மழை இருக்காது. பட் அடுத்த பத்து நாளில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழகத்தில் பரவலான மழை பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது குறிப்பாக முப்பதாம் தேதியோ அல்லது முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நல்ல மழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வடகடலோரம், வடக்கு உள் மாவட்டங்கள் கனமழை, அதாவது வலுத்த பலத்த இடி மின்னலுடன் கூடிய மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த வார தொடக்கத்தில் அது அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வெப்பசலன மழைக்கு மிகவும் சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் அதீத பயனை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சுற்று மழைப்பொழிவு நல்ல ஒரு திருப்தியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் கிடைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு ஆந்திர பகுதிகளும் நல்ல மழை பொழிவை பெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தொடங்கிருச்சு அப்படின்னா முப்பத்தொன்னாம் தேதி முப்பதாம் தேதி தான் வெதர் சொல்லியிருக்கிறேன். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து நல்ல மழை பொழிவு, காலையில் கடும் வெயில், மாலையில் நல்ல மழை இப்படின்ற ஒரு வானிலை வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. திரும்பி திரும்ப வட மாவட்டங்கள் ஒரு நல்ல மழை பொழிவை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கும். திரும்ப திரும்ப வட மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை இப்போ பெருசாக வீரியம் இருக்காதா அப்படின்னா தென்மேற்கு பருவமழை ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான நிலைமையை தொட்டுருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு டேட்டு இருபத்தஞ்சு, எனக்கு தெரிஞ்சு இன்னும் இருபது நாளில் மேட்டூர் நிரம்புறதுக்கே சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ மேட்டூர் நிரம்பியது என்றால் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல குட் லெவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
ஸோ நம்ம அக்டோபர் செப்டம்பர் இறுதின்னு நினச்சோம், பட் ஆகஸ்ட்லேயே வந்து எதிர்பாராத இரண்டு சுற்றுமழை, அதில் ஒரு சுற்றுமழை அதீத மழை பொழிவு கொட்டியது. இனிமேல் கர்நாடகாவில் பெய்கிற மழை எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுக்கு தான். நம்ம என்ன பண்ண போகிறோம்? கடலில் கலந்து விட போகிறோம். இதுதான் நடக்க போகுது. ஸோ then மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை பொழிவு அப்போ அவ்வப்போது இருக்கும். ஸோ அதனால் வந்து மழை பற்றிய ஒரு கவலை என்பது நிச்சயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்து.